இப்போ ஆசிரியர் பணி எவ்வளவோ வேலைகள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்ல முடியும் ஒரு வார்த்தையில, ஒரு சில வார்த்தைகள்லாம் சிஸ்டர்?
எல்லா தொழிலுமே கருவிகளோடு இயந்திரங்களோடு போராடுறாங்க. ஆசிரியர் பணி மட்டும்தான் இதயத்தோடு போராடுறது. அதை வந்து ரொம்ப மென்மையாக, ரொம்ப பக்குவமாக, பாதுகாப்பாக அதை கொண்டுட்டு போகணும். அதனால் எனக்கு இந்த ஆசிரியர் பணி ரொம்ப பிடிக்கும். நான் இந்த பணி எனக்கு கடவுள் கொடுத்ததற்கு நான் என்ன பாக்கியம் செஞ்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னொன்று வந்து என்னுடைய உலகமே, நான் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, என்னுடைய உலகம்னா குழந்தைங்க தான். அதை பார்த்த உடனே எனக்கு எல்லாமே மறந்துடும். அவங்கள எப்படி உருவாக்கலாம், இந்த சமுதாயத்தில் எப்படி வரணும், எப்படி வரணும் அப்படின்னு நான் அதிகமாக அதை நான் நினைப்பேன்.
நிச்சயமா. சுமிதா மிஸ், நீங்க சொல்லுங்க, இந்த ஆசிரியர் பணியை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன?
காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய அம்மா தான் முதல் காரணம். அவருக்கு ஆசிரியர் பணி மீது இருந்த ஈடுபாடு என்னை ஆசிரியராக ஆக்கியது. ஒரு பொறாமைப்படாத ஒரு பணி அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அது கண்டிப்பாக ஆசிரியர் பணி.
ஆசிரியர் பணி. நிச்சயமா.
நம்மை விட வளர்ந்துட்டானே அப்படின்னு நினச்சி பொறாமைப்படாத ஒரு பணி ஆசிரியர் பணி. ஒரு மாணவியினுடைய வாழ்க்கை உயர்வதற்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சிறு துரும்பாக நான் உதவியிருக்கிறேன் அப்படி என்று நினைக்கும் பொழுது நான் ஆசிரியராக இருப்பதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன்.
கண்டிப்பா. சூப்பர் மிஸ், நீங்க சொல்லுங்க.
நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். நல்ல குட் குவாலிட்டிஸை நம்ம சொசைட்டிக்கு இவங்க மூலம் நம்ம கொடுக்கலாம். இன்னொன்று எனக்கு என்னென்னா, எப்போ யங்காக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் அந்த 14, 15, 16 அந்த குரூப்போடையே நான் இருக்கிறனால எனக்கு இந்த ஸ்கூலில் இது எனக்கு 28th year.
ஏப்பா.
ஆனால் எனக்கு வந்து பிள்ளைங்க ட்ரெண்டிங்காக என்ன பண்ணுவாளோ அதை நான் கற்றுக்கணும்னு நினைப்பேன், அப்கிரேட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். அவளுக்கு டஃப் கொடுக்கணும்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அது யூடியூபாக இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், அதை பற்றி அவளுக்கு சரி நிகராக நான் பேசணுன்றது அது இந்த ஃபீல்டில் மட்டும்தான் என்னால் முடியும். என்னை யங்காக ஃபீல் பண்ண வைக்கிறது பிள்ளைங்க தான்.